நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து மயிலை மாடு சினை மாடுங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து சினை மாடுன்னு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே, அதாவது அதிகபட்சம் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனி விடுமுங்க. ஒரு ஐந்து நாள்லேருந்து ஒரு ஏழு நாட்கள், ஒரு வாரம் அதுக்கு மேலே ஆகாதுங்க. நல்ல குணமனமான மாடுங்க, நல்ல அழகு லட்சணமான மாடு, நல்ல ரெட்டை திமிழுங்க, நல்லா பின் விலாசம், நல்லா புற மாட்டில் அருமையான மாடுங்க. நல்லா மடி விட்டுருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க, ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள். நான் மாட்டை வந்து நடக்கடிச்சு முதல் கொண்டு போட்டிருக்கிறோமுங்க. அப்போ தான் மாடு வந்து எவ்வளோ மடி விட்டுருக்குது, எப்படி நடக்குது, புற மாடு நல்ல மாடா, அதாவது பின் மாடு என்றைக்குமே மாட்டுக்கு வந்து மின் மாடு அழகாக இருக்கணுங்க, பின் மாடு அழகாக இருக்கணுங்க. நல்லா வால் இறக்கமுங்க, நல்லா காம்பு காம்பு நல்லா இடைவெளிங்க, நல்லா பயிர் வாளுங்க, நல்லா நைஸ் தோலுங்க, நல்ல உடசலான மாடுங்க. அதை பாருங்க, நடக்கும்போது மாடு எவ்வளோ ஒரு அழகாக தெரியுது பாருங்க. நல்லா மடி விட்டுருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. அந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். மாடு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு எப்படி, அதாவது எவ்வளோ இலக்கம் இருக்குதுன்னு பாருங்கள். மடி வந்து நல்லா விட்டுருக்குதுங்க. இன்னும் ஒரு அஞ்சு இன்னொரு அஞ்சாறு நாட்கள் ஆகும்போது பார்த்திங்கன்னா இன்னும், அதாவது கன்று போட ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இன்னும் இன்னும் மடி வருமுங்க. ஏன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் சொல்கிறோமுங்க. அனுசரித்து கொடுக்கலாம். அறுபத்தி மூணாயிரத்தில் அனுசரணை உண்டுங்க. அது வரைக்கும் பின் மாட்டில் அவ்வளோ ஒரு அழகான மாடுங்க. நல்லா மேலே பார்த்தீங்கன்னா அதாவது பின் அதாவது பின் விலாசத்தில் நல்லா அகலமாக இருக்குமுங்க. அதாவது பார்த்தாவே தெரியுமுங்க. நல்லா ரெட்டநாடி உடம்புல சேருமுங்க. நல்லா அழகான மாடு, தெளிவான மாடுங்க, நல்லா தரமான மாடுங்க. இந்த மாடு தேவைப்பட்டால் நீங்கள் யார் வேணாலும் எப்போ வேணாலும் மேலே இருக்கிற நம்ம கான்டாக்ட் பண்ணி நம்ம தேர்வு பண்ணிக்கலாமுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு குற்றம் குறையும் கிடையாது, எந்த கழிப்பு சுழிகளும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். அதாவது வந்து வயதான முதியவர்கள் பிடிச்சிக்கலாம், குழந்தைகள் பிடிச்சிக்கலாம், எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு உத்தரவாதமுங்க. நாலு கா நமக்கு நாலு காம்பளி பால் வாருக்கு உத்தரவாதமுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குமுங்க. எந்த விதமான ஒரு குற்றம் குறை மாட்டில் எந்த சூழ்நிலையிலும் வந்து வராதுங்க. நீங்கள் ஃபோனில் பார்த்துட்டு தேர்வு பண்ணதா அல்லது நேரில் வந்து நம்மக்கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரம் நீங்கள் பிடிச்சி பார்த்து குணமானம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்து கூட தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்போவுமே காங்கி மாடு இருக்குமுங்க. நன்றி, வணக்கமுங்க.